சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார். வணக்கம்.
நான் வந்து ஸ்கைவின் நிறுவனத்துலேருந்து கும்பகோணத்துலேயே வந்திருக்கிறேன். என் பேர் மோகன்.
சரி சார். சரி.
நாங்கள் ஒரு நாற்பத்தெட்டு வருஷமாக அந்த விவசாயத்துறையில் வந்து விவசாய சார்ந்த பொருளை வாங்கி விற்கிறதுல ஆரம்பித்து இன்றைக்கி உற்பத்தி செய்து இன்றைக்கி வந்து ரசாயனத்துக்கு மாற்று ரசாயனத்துக்கு மாற்று ஆர்கானிக் அப்படிங்கிற விஷயத்தை கையில் நாங்கள் பத்து வருஷமாக அங்கே எடுத்து மிக சிறந்த லெவலில், அதாவது வந்து ஒரு விஷயத்தை வந்து ஏதோ ஒரு வியாபாரம் அப்படின்னு இல்லாமல் என்ன மண்ணுடைய நிலை என்ன, இன்றைக்கி வந்து மக்கள் என்ன பயன்படுத்துகிறாங்க, இந்த பயன்பாடு வந்து இப்படியே போச்சுன்னா அது என்ன பாதிப்பை உண்டு பண்ணும், என்ன ப்ளஸ் வரும் உங்களுக்கு, இதெல்லாம் ஆராய்ச்சி செய்து நாங்கள் வந்து இந்த ஆராய்ச்சிக்காக பல கோடி ரூபா செலவு செய்து ஆர்கானிக்கு தான் நிரந்தர தீர்வு அப்படிங்கிற ஒரு இதை கையில் எடுக்கணுங்கிற நோக்கத்தை எடுத்தோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு முன்னாடி ரசாயன உரங்கிறது என்னன்னு இல்லாமல் ஆர்கானிக் மட்டும்தான் பயன்படுத்தி அது தென்னை விவசாயமாக இருக்கட்டும் நெல் விவசாயம் இருக்கட்டும் எல்லாம் தொடர்ந்து வந்தது, எல்லாத்தையும் தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு.
ஆமாம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு அப்புறம் வந்து ரசாயனமும் ஆர்கானிக்கும் பயன்படுத்தினா கூட விளையுங்கிற ஒரு கான்செப்டை கையில் நம்ம இந்தியா மட்டும் இல்லை உலக நாடு பூரா அதில் கையில் எடுத்து செஞ்சுட்டு வந்தவங்களுக்குங்க. இதோட விளைவு என்னன்னு கேட்டு சொன்னாக்கா ரெண்டும் சேர்ந்து போயிருந்துச்சுன்னா எந்த பாதிப்பும் வந்திருக்காது அவங்களுக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து என்னக்கா எப்போ ரசாயனத்தை எடுத்து பயன்படுத்த ஆரம்பித்தோமோ அந்த ரசாயனமும் ஆர்கானிக் இருக்கும்போது வேலையும் ஒரு thirty percent twenty percent response பண்ணிச்சு உங்களுக்குங்க. ஆனால் கடந்த இருபத்தஞ்சி வருஷத்தில் வந்து ஆர்கானிக்குங்கிறத வந்து ஆட்டெருவு, மாட்டெருவு, கோழி எருவு, பயோ கம்போஸ்ட், சிட்டு போஸ்ட்டு, மண்புழு உரம், இந்தமாரி புண்ணாக்கு எல்லா வகையும் சேர்ந்தாலும் கூட இன்றைக்கி விவசாயிகளுக்கு வந்து எந்த பயிராக இருந்தாலும் ஒரு இருபது இருபது பர்சன்ட்டுக்கு மேலே அவங்களுக்கு அந்த ஆர்கானிக் கிடைச்சா சோர்ஸ் பெருசு. இன்றைக்கி தென்னை விவசாயம் இந்த ஏரியாவில் பெரிய லெவலில் இருக்குன்னு சொன்னால் ஒரு ஐம்பது பர்சன்ட் விவசாயிகள் தான் எல்லா ஆர்கானிக் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது அதுக்கு தேவையான அளவில். அப்படிங்கும்போது வந்து இதோட பின்விளைவு என்னென்னாக்கா ரசாயனம் மட்டும் பயன்படுத்தும் போது என்னென்னாக்கா மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் வந்து நான் கடந்த காலத்தில் ஒரு புடியில் எழுநூறு கோடி இருந்தது வந்து இன்றைக்கி சில கோடிக்கு வந்துருச்சு உங்களுக்கு. அப்போ மண் மண்ணுக்கு உயிர் உண்டானா உயிர் உண்டு. வளமான மண்ணில் என்னன்னாக்கா வளமான மண்ணில் ஆர்கானிக் கார்பன் கண்டென்ட் நிறையா இருக்கும். அதுக்கு குப்பை சத்து இருந்தால் மட்டும்தான் அந்த ஆர்கானிக் கண்டென்ட் மைக்கு ஏடு ஏறும் உங்களுக்குங்க. இந்த வளமான மண்ணில் மைக்ரோப்ஸ் இருந்தால் மட்டும்தான் மண்ணில் உள்ள சத்தை கரைச்சி கொடுக்குறதோ இல்லை வந்து நேச்சு நீங்கள் போடுற ரசாயனத்தை போடுறத அதை கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறதோ காற்றுல உள்ள நைட்ரஜனை பிக்ஸ் பண்ணி கொடுக்குறதோ எல்லாமே செய்ய வேண்டிய வேலை இந்த நுண்ணுயிரோட வேலை. அப்போ இந்த நுண்ணுயிருக்கு சாப்பாடு போடுறதுக்கு எப்போ குறைச்சிட்டோமோ உங்களுக்கு நுண்ணுயிரோட குறைய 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 இதனால் என்னென்னாக்கா ரசாயன உரம் போட்டால் வேலை செய்யும், பிரேக் ஆகிடும், அது கண்டினியூட்டி இல்லாமல் போய்டுது உங்களுக்குங்க. இதுக்கு தான் மாற்றாக வந்து இன்றைக்கி இந்தியா லெவலில் வந்து ஒன்றரை கோடி ஏக்கர் வந்து தமிழ்நாட்டில் சாகுபடி பண்ணுறாங்கன்னு சொன்னால் அந்த ஒன்றரை கோடி ஏக்கருக்கும் ஆர்கானிக் வந்து இனி வருங்காலத்தில் மரம் தலைகளோ இல்லை சின்ன விவசாயிகளை வந்து ஆர்கானிக் தானே உற்பத்தி பண்ணக்கூடிய செயலை செய்கிறதுக்கு கஷ்டம் அப்படிங்கிறத நாங்கள் எங்கள் நிறுவனம் கையில் எடுத்து உலக லெவலில் வந்து கடலில் வந்து இந்த ஆர்கானிக் வந்து ஒம்பது கோடி டன் விலையை தான் சொல்கிறாங்க உலக லெவலில். உலக லெவலில் வந்து ஆமாம், நம்ம வந்து இந்த நிலத்தில் என்னென்னலாம் பயிர் வகை இருக்கோ இது வெறும் பல மடங்கு கூட, ஒம்பது மடங்கு கூட வகையான வகைகளும் அதோட அளவும் கடலில் விளையுது.
கடலில் கடலில்
ஆனால் அந்த கடல் தாவரத்தை வந்து நம்ம இங்கே மாரி வந்து அங்கே சத்து இல்லைங்கிற மேட்டெல்லாம் விளையலை. ஏன்னா கடல் தண்ணியில் எல்லா சத்துக்கள் இருக்குது உங்களுக்கு. இங்கே அங்கே ரசாயனம் பயன்படுத்துறதில்ல, பூச்சிகள் பயன்படுத்துறதில்ல. அப்படிங்கும்போது கடல் தண்ணியில் வளரும்போது அந்த சில செடிகள் கடல் தாவரம் சீவிடுன்னு சொல்கிறாங்க ஒழிய அதை தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி அஞ்சு தாவரத்தை ஐடென்டிஃபை பண்ணுங்க தமிழ்நாட்டிலே. உலக லெவலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சத்தில் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு வகை வந்து சிகப்பு கடல் பாசின்னு சொல்லி ரெட் ஆல்கன்னு பேர். அது வந்து உடைய கண்டென்ட்டு அதனுடைய ரோல் என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி நாங்கள் வந்து மத்திய அரசுகிட்ட வந்து ஒரு ஐம்பது லட்சம் கொடுத்து பேட்டன்ட் வாங்கி இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி இந்த ஆர்கானிக்கை வந்து நம்ம தூத்துக்குடியிலேருந்து நம்ம அதிராம்பட்டினம் வரையும் ஒரு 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 ஆறு சென்டர்லேயும் ஒரு இரநூறு முந்நூறு விவசாயம் வச்சு வளர்த்து அந்த ரெட் ஆல்கிலேருந்து நாங்கள் ஆர்கானிக் தயார் பண்ணி நாங்கள் மார்க்கெட்டில் இன்றைக்கி
அது இயற்கையாகவே கடல்லேருந்து எடுக்கிறீங்களா இல்லை வளர்க்கணும்?
வளர்க்கணும், செடி வச்சு வளர்க்கணும் உங்களுக்கு.
ம்.
இந்த ஒரு கிராப்பை ரெட் ஆல்கேங்கிறத மட்டும் உலகம் பூரா எப்படி நம்ம பயிர் சாகுபடி பண்ணுறோமோ அதேமாரி வந்து கல்டிவேஷன் பண்ணால் மட்டும் தான் அது வளரும் உங்களுக்கு. நேச்சுரலாக வளராது, ஜீரோ பர்சன்ட் வளராது. அதுக்கு ஃபேவரபுளான கிளைமேட் கண்டிஷன் இருக்கணும், வாட்டர் இருக்கணும் உங்களுக்கு, அலை இருக்கக்கூடாது உங்களுக்கு.
உப்பு மாதிரி.
ஆமாம். அப்போ அந்த அலை அலையாத்தி கடலில் வந்து வளர்க்குறதுக்கு வந்து வந்து பண்ணுறோம். அந்த கடல் தண்ணி வெளியில் எடுத்து வளர்த்தாலும் அந்த செடி வளராது உங்களுக்கு. கடலில் மட்டும் தான் வளரும் உங்களுக்கு. டெம்பரேச்சர் அதிகமாக இருந்தால் அழிஞ்சு போய்டும் உங்களுக்குங்க. நம் நம்ம நிலத்து தண்ணி வெளில வந்து உள்ளே வந்தாலும் அந்த ஒரு பர்டிகுலர் ஒரு மாதம் அழிஞ்சு போய்டும் உங்களுக்கு. அந்தமாரி ஒரு ஒரு சென்சிட்டிவான கிராப், ஆனால் பயங்கர கண்டென்ட் உள்ள கலர் உங்களுக்கு. இதை வந்து நாங்கள் ஒரு பதிமூணு வருஷம் முன்னாடி எடுத்து நாங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது ஒரு பத்து டன்னு இன்றைக்கி குப்பையே கிடைச்சாலும் கூட அந்த பத்து டன் குப்பை வந்து மக்கி ஒரு ஆறு மாதம் எட்டு மாதத்தில் ஒரு பத்து கிலோ பாஞ்சு கிலோ தான் பயிருக்கு கண்டென்ட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. அந்த அளவு தான் இன்றைக்கி குப்பை சத்தும் போய் சரி மாதிரி நாளைக்கு காலையில் போட்டோம்னா நாளைக்கு குப்பையை மாறிடாது உங்களுக்குங்க. ஆனால் இந்த கடல் தாவரம் என்னன்னு சொன்னால் சாயிலில் போட்டோன்னே மைக்ரோப்ஸ் நிறையா டெவலப் பண்ணிடுது. அதில் நிறையா கண்டென்ட் இருக்கு உங்களுக்கு. சாயில் எப்படியும் சாயில் ஸ்ட்ரக்சர் நல்லா இருந்தால் மட்டும்தான் நிறையா த தண்ணி உள்ளே தங்குறதோ, நான் போடுற உரம் கீழே இறங்குறதோ, ரூட்டு நிறையா இறங்குறதோ, எல்லா வேலையும் வந்து இன்னும் காற்று மூச்சு காற்று குடிக்கிறதோ, எல்லா வேலையும் சாயில் மண்ணிற்கல்லாக இருந்தால் மட்டும்தான் வந்து அது நடக்கும் உங்களுக்கு. அப்போ இது வந்து ஒரு பாலிசாக்கரைடு ப்ராடக்ட். அப்போ மண் இறுக்கத்தை குறைச்சி சாயிலை வந்து நல்லா காம்பவுண்ட் பண்ணிடுது உங்களுக்குங்க. இது உள்ள கண்டென்ட் என்னன்னாக்கா உடனடியாக ஏதாவது வித்தின் ஃபோர் ஃபைவ் டேஸில் ஆறு மாதம் குப்பைங்கிற விஷயத்தை வந்து இது ஒரு ஆறு நாள்லேயே அந்த பணியை செய்ய ஆரம்பிச்சது உங்களுக்குங்க. அப்போ பத்து கிலோ பத்து டன்னு குப்பைக்கு மாற்று ஒரு பத்து கிலோ ஜெல் அப்படிங்கிற இதை கண்டுபிடிச்சி இன்றைக்கி வந்து இந்தியாவில் நாற்பத்தி ரெண்டு மூ வேளாண்மை பல்கலைக்கழகத்தையும் கவர்மெண்ட் சி அவங்களே பல்கலைக்கழகமே ஆராய்ச்சி செஞ்சு அவங்க ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்கேன்.
நாங்கள் ஒரு பதிமூணு பதினாலு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் கொடுத்து நாங்கள் பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டாயிரம் விவசாயிகள்கிட்ட கொடுத்து நாங்கள் பரிசோதனை பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே வந்து இந்த பொருளை பயன்படுத்தும் போது எல்லா பயிரிலுமே வந்து ரசாயன உரம் வந்து ஒரு நாலில் ஒரு பங்கு இந்த தேவை இருந்தால் போகிறோம். அதிகபட்சமாக அது அரை பங்கு போட்டால் போகிறோம்.
ரசாயன உரமும் நம்ம இது போட இது பயன்படுத்தும்போது பண்ண பண்ணலாமா?
அதாவது ஆர்கானிக்கையே பயன்படுத்தணும்னு சொன்னோம்னா எடுத்தோம்னா நம்ம வந்து பழக்கப்படுத்திட்டோம் மாரி ரசாயனமும் ஆர்கானிக்கும் போட்டு பயன்படுத்திட்டோம், பழக்கப்படுத்திட்டோம்.
ம் ம்
இப்போ திடீர்னு அரெஸ்ட் பண்ண சொன்னால் ஈல்டு குறையும். ஈல்டு குறையும் போது உங்களுடைய ப்ராஃபிட் குறையும் போது நீங்கள் வந்து அதில் உள்ள ரெடியாக இருக்க மாட்டீங்க. அப்போ கமர்ஷியல் தான், விவசாயம் இருந்தாலும் நம்மளுக்கு ரெண்டு காசு இல்லைன்னா நம்ம தொழில் பண்ண முடியாது. அப்போ கமர்ஷியலுங்கும் போது போது உங்களை பாதிக்கக்கூடாதும் போது ரெண்டையும் சேர்த்து கொண்டு போக சொல்கிறோம் ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு. இப்போ நாங்கள் சில இடத்துலலாம் வந்து ரசாயனம் வேண்டாம், பூச்சி மருந்து வேண்டாம், ஆர்கானிக் மட்டும் போருங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்கோம். இப்போ இப்போ ஒரு வீடியோ கூட நீங்கள் போடுறவங்கள்ட்ட முப்பது ஏக்கரில் பண்ணிவிட்டு இந்த நட்டதுலேருந்து இந்த நிமிஷம் வரலையும் எந்த விதமான ரசாயனம் போடுறதில்ல, பூச்சி மருந்து அடிக்கிறதில்ல, அப்படிலாம் வந்து நாங்கள் ப்ரூவ் பண்ணிட்டோம்.
சார் ஈல்டு ஒன்றும் பாதிக்காதுல்ல?
உங்களுக்கு பாதிக்க பாதிக்கலை உங்களுக்கு பாதிக்கலை உங்களுக்கு.
இப்போ இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வருடமாக நான் டோட்டலாக ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ஆமாம், அது சொல்கிறேன் கேளுங்க. இப்படி எடுத்து எங்கள் கம்பெனி வந்து இன்றைக்கி ரெட் ஆல்கையிலேருந்து பயன் பண்ணி தமிழ்நாட்டில் விளையக்கூடிய அளவு கம்மியாக இருக்கனால இந்தோனேசியாவிலையும் நாங்கள் ஒரு தீவு எடுத்து தனி தீவு எடுத்து இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு தேவையான எல்லா நிலங்களுக்கும் கொடுக்குற அளவுக்குள்ள ஒரு ஐநூறு கோடி உற்பத்தி ரெண்டு ஆலையை வச்சு நாங்கள் உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கோம் உங்களுக்குங்க. இது சக்ஸஸ். இது விவசாயிகளுக்கு இனி வருங்காலத்தில் இதுதான் தீர்வு. ஆனால் இது வந்து போய் சேர்றதுல தான் எங்களுக்கு தடங்கள் இருக்குது. எங்களுக்கு போய் சேர்றதில் வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் வந்து ஒரு இருபதாயிரம் டீலர் இருக்கிறவங்களுக்கு அவங்க மூலிமா தான் உங்களுக்கு போய் சேரணும். உங்களுக்குங்க ஒரு பல நூறுக்கணக்கான கம்பெனிகள் இருக்கிறனால வந்து அவங்கவுங்க ஒரு பொருளை வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி போயிட்டு அவங்களுக்குங்க இது உண்மை, இது சரியாக இருக்குங்கிறது தெரியறதுக்கு டைம் எடுக்குது அவங்களுக்கு. ஆனால் ஒன்ஸ் ஒருத்தர் பயன்படுத்தான்னு சொன்னால் அதுக்கப்புறம் அவங்க மாறுறதே இல்லை உங்களுக்கு, அப்படியே போயிட்டு உங்களுக்குங்க. இப்போ நான் சார்கிட்ட வந்து உங்களை அறிமுகப்படுத்திக்கினீங்க, நீங்கள் வந்து இப்போ என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சுட்டு பதில் சொல்கிறேன் உங்களுக்குங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த நாற்பது ஆண்டுகளாக நான் பட்டுக்கோட்டையில் வந்து வழக்கறிஞர் தொழில் பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன் சார்.
நன்றி.
வேப்பங்குளத்தில் தென்னை ஆராய்ச்சி நிலையம் எங்கள் வில்லேஜில் தான் இருக்குது, வேப்பங்குளத்தில், தமிழ்நாட்டிலே. அந்த தென்னை ஆராய்ச்சி நிலையத்துக்கு எதிர்த்தாப்பில் என்னுடைய தோட்டம் ஒரு பதினைந்து ஏக்கர் அளவில் தென்னை சாகுபடி செஞ்சிட்ருக்கேன். அதில் வந்து ஊடு பேரை இப்போ தான் பாக்கும் ஒரு பத்தாயிரம் பாக்கு அதில் சாகுபடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அந்த பல ஆண்டுகளாக வந்து நான் வந்து ரசாயன உரமே யூரியா, சூப்பர் பொட்டாஷ் அந்த தென்னை ஆராய்ச்சி நிலையத்தில் வந்து பரிந்துரை செய்யப்பட்ட அந்த உரத்தை தான் நம்ம பயன்படுத்திகிட்டு வந்தோம். ஆனால் இப்போ திடீர்னு இப்போ வந்து எனக்கு வந்து இப்போ தான் ஞானமே பிறக்குது. மண்ணை வந்து மலட்டாக்கிட்டோம், மண் வந்து இறந்து போயிடுச்சு, மண்ணில் சாயிலில் உயிர் இல்லை, ஜீவன் இல்லை, ஜீவன் இல்லாத இதை நம்ம பயன்படுத்திட்டுறோம். சரி, இனிமே நம்ம வந்து ஆர்கானிக் இயற்கை உரத்துக்கு மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கடந்த ஒரு வருடமாக நான் வந்து குப்பை என்னுடைய பண்ணையில் இருக்கிற அந்த வேஸ்ட்டுகளை அந்த ஷெல்டர் மிஷின் கொண்டு வச்சு அடித்து அதை இது பண்ணி அதை கம்போஸ்ட் ஆக்கி அந்த அதில் வந்து அசோஸ்பைரிலம், சூடோமோனாஸ், பாஸ்போ பாக்டீரியா இது எல்லாம் கலந்து அதை மல்டிப்ளை பண்ணி அந்த உரத்தை தான் அந்த தான் கம்ப்ளீட்டாக பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் இப்போ நான் வந்து ஒரு வருடமாக பண்ணிகிட்ருக்கேன். டோட்டலாக ஃபெர்டிலைசரை, கெமிக்கல் ஃபெர்டிலைசரை அவாய்ட் பண்ணிட்டேன். அந்த மருந்து தெளிக்கிறது, களைக்கொல்லி, அது இதெல்லாம் பண்ணினதே இல்லை தோட்டத்தில். நான் ஆளுங்களை விட்டு களை எடுப்போம் ஒழிய மற்றபடி களைக்கொல்லி பண்ணதில்லை. அதனால் மரங்கள் வந்து இது மாதிரி காய்ப்பு ஒரு வருடம் நம்ம இது கெமிக்கல் ஃபெர்டிலைசர் கொடுக்காதனால ஒன்றும் ஈல்டு ஒன்றும் குறைஞ்சதாக தெரியல. நேற்று தேங்காய் வெட்டினாங்க ஆளுங்க, என்ன ஈல்டு குறைஞ்சிருக்காப்பா அப்படின்ட்டு இதை சொல்லாமல் அது தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டேன்.
சரி, ஓகே.
இல்லை சார், நார்மலாக எப்பவும் போல தான் இருக்குது, ஒன்றும் மாற்றமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இதுக்கு மேலே இன்னும் வந்து இயற்கை உரம் நம்ம வந்து இப்போ அதுக்கு வந்து இன்னும் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கல. மண்ணுக்கு வந்து நீங்கள் சொல்கிறது மாதிரி அந்த உரம் கொடுக்கணும், பயோ ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கணும். பயோ ஃபெர்டிலைசர் நிறைய மார்க்கெட்டிங்கில் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வருது. அது எல்லாமே எது ஜெனியன், எது இது எது போலி அப்படிங்கிறது நமக்கு ஒன்றும் புரியலை, தெரிஞ்சிக்க முடியாமல் எதை நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கிறது அப்படின்னு தெரியாமல் புரிஞ்சிக்கிட்டு இருக்க அந்த நிலையில தான் இன்றைக்கி உங்களை பார்த்து நீங்கள் சொன்ன அறி அறிவுரைகள் எப்படி பாசி, அந்த ரெட் கடற்பாசி ரொம்ப அவசியம்.
தெரிஞ்சிக்க முடியாது தெரிஞ்சிக்க முடியாது. கரெக்டு. ம்
ஆறு மாதம் மடிக்க வச்சு கொடுக்கறத வந்து ஆறே நாளில் கொடுத்துரும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதை வந்து எங்கள் தோட்டத்தில் உங்களுடைய இதை நம்ம பயன்படுத்தி பார்த்தா தான் ஒரு ரிசல்ட் சொல்ல முடியும்.
இப்போ பொதுவாக உங்கள் பேராவூரணி பட்டுக்கோட்டை பகுதியில் தான் தென்னை ஜாஸ்தி தமிழ்நாட்டில். இப்போ நூறு விவசாயி எடுத்தான்னு சொன்னாக்கா எனக்கு தெரிஞ்சு வந்து எத்தனை விவசாயிக்கு ஆர்கானிக் கிடைக்கும்? நூறு விவசாயி தென்னை மரம் வச்சுருக்கான்னு சொன்னால் ஒரு பத்தாயிரம் ஏக்கர்னா எத்தனாயிரம் ஏக்கருக்கு நீங்கள் ஆர்கானிக் கிடைக்க வாய்ப்பு இருக்குது?
ஆமாம் ஆமாம்.
நீங்கள்
ம் அத்தனை பேரும் கிடைக்காது, டுவெண்ட்டி பர்சன்ட். ம் ஆமாம்.
இருபத்தஞ்சி பர்சன்ட் மேலே கிடைக்க வாய்ப்பு இல்லை. ரைட்டு. அப்போ இருபத்தி ஆர்கானிக்கு தான் இனிமேல் எதிர்காலம்.
ம்
மண்ணை மலடாட்டின்னு மனசில் உங்களுக்கு ஒரு தோராயமாக தெரியுது உங்களுக்கு.
ம் ம் நுண்ணுயிர்களை பெருக்கணும்.
இந்த மலடுங்கிறது வந்து மண்ணில் நுண்ணுயிர் குறைஞ்சி போச்சு மலடு உங்களுக்குங்க.
ம்
இன்னும் தொடர்ந்து ரசாயனம் மட்டும் பயன்படுத்த பயன்படுத்த இன்னும் நுண்ணுயிர்கள் சாகி இதுக்கப்புறம் பின்விளைவு என்ன கேட்டீங்கன்னா மரத்துக்கு வந்து நிறையா வந்து பாதிப்பு வர வருங்காலத்தில் வரதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது உங்களுக்கு. இப்போ சரியான நேரத்தில் வந்து நீங்கள் நீங்கள் ஆர்கானிக் பயன்படுத்தினா தான் மண் மலட்டுத்தன்மையை போக்க முடியும், மரத்தை காப்பாற்ற முடியும் சொல்லி ஒரு நல்வழியை எடுத்திருக்கீங்க.
நம்ம போக்கணும். ம் ம் ம்
இதை நீங்கள் உங்களுடைய ஒரு பெரும் விவசாயி, நீங்கள் ஒரு லாயராக இருக்கீங்க, அனுபவப்பட்டுருக்கீங்க, நினச்சதையும் செய்ய முடியும், பல இடத்துல செய்தியை உங்களால் கேட்டுக்க முடியும், அப்படிங்கிற விஷயத்தை ஏதாவது சொ தப்பாக சொன்னாலும் உங்களால் ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியுங்கிறதுனால நீங்கள் வந்து அதை எடுத்துருக்கீங்க உங்களுக்கு.
ஆமாம்.
இப்படி என்னுடைய எங்களோட நிறுவனத்தை நோக்கம்னு கேட்டோன்னா இந்த தென்னை விவசாயிகள் வந்து சரியாக போகலை, சரியாக போகலன்னா வந்து ஆர்கானிக் கிடைக்காதது ஒரு பக்கம், ஆர்கானிக் கிடைச்சாலும் எது ஆர்க உண்மையான ஆர்கானிக் அப்படின்னு தெரியாமல் பயன்படுத்துறது, கோழி எருவு போட்டால் போகிறோம், இந்த இது போட்டால் போகிறோம் சொல்லி அவங்கவுங்களுக்கு என்ன கிடைக்குது தெரியுமோ செய்கிறாங்க அவங்களுக்குங்க.
எது தெரியுதா? ஆ
இதை தான் வந்து ஒரு காமனாக வந்து எல்லாத்துக்கும் சமமாக இன்றைக்கி வந்து ஒரு பத்து வகையான ஆர்கானிக்கு சமமாகவும் ஒரு பதினாறு வகை சத்துக்கு சமமாகவும் ரெண்டையும் ஈக்குவல் பண்ணி கொடுக்குற மாரி ஒரு இதை கண்டுபிடி கண்டுபிடிச்சாச்சு இன்றைக்கி. நான் வந்து கண்டுபிடிச்ச இல்லாமல் இன்றைக்கி உலக நாடு பூரா ஆராய்ச்சியில் வந்து வெளியிட்டாங்க உங்களுக்கு. இன்னும் சொல்லப்போனால் மனிதனுக்குமே வந்து பதினோரு வியாதி மருந்துக்கு கண்டுபிடிச்சிட்டாங்க கண்டுபிடிச்சிட்டாங்க உங்களுக்கு. அப்படிலாம் இருக்குது உங்களுக்குங்க. இந்த ஒரு செய்தியை வந்து இன்றைக்கி வந்து பட்டுக்கோட்டை பகுதியில் வந்து தென்னை விவசாயிகளுக்கு செல்லணும். அது நான் வந்து ஒரு தனியார் சொன்னேன் சொன்னால் ஒரு ஒரு வியாபாரியாக காட்சி அளிப்பேன் நான். கடைக்காரன் சொன்னோம்னா லாபத்தை சொல்கிறாங்க நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பல்கலைக்கழகத்தோடு சேர்ந்து பல்கலைக்கழகம் வந்து பல வருஷமாக ஆராய்ச்சி பண்ணல வந்து நீங்கள் என்ன சொன்னீங்களோ அவங்க தான் வந்து ரசாயனத்தை குறைச்சாதான் ஆர்கானிக்கே வேலை செய்யும், இனி எதிர்காலம் ஆர்கானிக் வந்து அவங்களோட ஆராய்ச்சியும் வெளியிட போகிறாங்க. இப்போ அந்த வெளியீடு சம்மந்தமாக அவங்களோட சேர்ந்து நான் அவங்கள பார்க்கும்போது நீங்கள் நான் சொல்கிறது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீதமாவது உண்மை அப்படின்னு நம்புவீங்க அப்படின்னு தான் நீங்கள் கருத்தரங்க நான் வந்து நான் என்னுடைய முழு செலவில் இந்த கருத்தரங்க நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன் உங்களுக்குங்க.
எடுத்துக்க முடியும்.
அதனால் வந்து நோக்கம் வந்து விவசாயிக்கு வந்து நல்லா எந்த அளவுக்கு நம்ம விவசாயம் நல்லா வளர்க்குறோமோ அவங்களுக்கு நல்லது செய்கிறோமோ, இதை தவிர உலகத்தில் எந்த தானம் தர்மம் செஞ்சியும் உலகத்தில் யாரும் புண்ணியவன் ஆகிட முடியாது. ஒருத்தர் புண்ணியவான் தர்மர் அப்படி மகான் அப்படின்னு சொன்ன சொன்னோம்னா அது விவசாயிகளுக்கு செய்யக்கூடிய செயல் மட்டும்தான் அதுக்கு பொருந்தும் மொழியே, வேறு எதுவும் பொருந்தே பொருந்தாது. மற்றதெல்லாம் விளம்பரத்துக்காக உள்ளது, இது உண்மையாக உள்ளது. அதுக்கு தான் நான் இந்த நிறுவனத்தில் வந்து வந்திருக்கிறேன். உங்களுக்கு நம்மளோட சகோதரர் வந்து முருகேசன் அவங்களோட அப்பா காலத்துலேருந்து ஐம்பது வருஷமாக நிறுவனம் வச்சுருக்கிறாரு. நம்ம அன்பு சகோதரர் வந்து ஜெயச்சந்திரன் அவரும் ஒரு நாற்பது வருஷம் வச்சுருக்காங்க உங்களுக்கு. இவங்கெல்லாம் கூடுமான வரலையும் நல்ல பொருள் தெரிஞ்சுன்னா உங்களுக்கு உங்களோட கடந்த ப ஐம்பது வருஷமாக இருக்கிறனால லாபங்கிறதில் விட்டுட்டு நல்ல செய்தியை உங்களுக்கு சொல்றது உள்ள இருக்கு இருக்கலாம் உங்களுக்கு. அதனால தான் அவங்களும் உங்கள் பக்கத்தில் உட்காரத்துக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு உங்களுக்கு.
இல்லை இல்லை கரெக்ட். நீங்கள் சொ நூறு சதவீதம் கரெக்ட். நல்ல பொருளாக இருந்தால் மட்டும்தான்.
புரிஞ்சிருக்கு உங்களுக்குங்க. நம்ம பகுதியில் வந்து பழஞ்சூரில் செல்வம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க உங்களுக்குங்க. அவர் ஒரு பெரிய இந்த பகுதியில் அதிகமான தென்னை வச்சுருக்காங்களுக்கு. கடந்த அஞ்சு ஆண்டு காலமாக அஞ்சு ஆண்டு காலமாக சாரல் அப்படிங்கிற எங்களோட கடல் தாவரத்தை ஆர்கானிக் போடாமல் அவர் விவசாயம் பண்ணுறதில்லை சொல்லி ஒரு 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 டன்னு அஞ்சு கிலோ இல்லை, ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லோடு மூணு லோடு எங்களோட ஆர்கானிக்கையும் எங்களோட சன்மேக் நுண்ணூட்ட உரத்தையும் வாங்கி பயன்படுத்துகிறார் உங்களுக்கு. இன்றைக்கி வந்து அவர் வேறு ஒரு பணிக்கு சென்ற வர முடியல. இல்லைன்னா என்ன அவர் வந்து அஞ்சு வருஷமாக அனுபவிச்சதை அவர் சொல்லியிருப்பார் உங்களுக்குங்க. அதனால் வந்து நீங்கள் உங்களை மேலே உள்ள அனுபவப்பட்டவங்க வந்து இந்த மேடையில் வந்து விவசாயிகளுக்கு வந்து ரசாயனம் மட்டுமே உங்களுக்கு தீர்வு இல்லை, வருங்காலத்தில் மரத்தை காப்பாற்ற முடியாது, அதனால் நீங்கள் ஆர்கானிக்கும் சேர்ந்து போங்க. உடனே இப்போ இப்போ நீங்கள் சொன்னீங்க ஆர்கானிக் போட்டப்போ ஈல்டு குறையிலுன்னு சொன்னீங்க நீங்கள். பட் தென்னையை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், என்னோடய அனுபவம் தெரியும் உங்களுக்கு. எந்த உரம் போட்டாலும் ஆர்கானிக் போட்டாலும் சிக்ஸ் மந்த்ஸு மே ஒன் இயர் கழிச்சு அதனோட ட்ராவல் தெரியும். அப்போ தான் காப்பு குறையும் தெரியும் உங்களுக்கு. இப்போ கோடை காலத்தில் உள்ள காப்பு வந்து பார்த்திங்கன்னா மழை காலத்தில் தான் குறையும். அப்போ என்னன்னாக்கா கோடை காலத்தில் உள்ள கரு உருவானதும் அதோட காயினுடைய எல்லா விளைவுகளும் வந்து தான் அப்போ வெளியே வருது உங்களுக்குங்க. நம்ம என்ன நல்லா மழை பெஞ்சிருக்க காய் குறைஞ்சுமே நினைக்கிறேன் உங்களுக்குங்க. அதனால் தென்னையை பொறுத்தவரை குறைஞ்சல ஆறு மாதம் உங்களுக்குங்க. அதனால் நாங்கள் இன்றைக்கி வந்திருக்க அத்தனை விவசாயிகளுக்கு வந்து ஒரு மூணு கிலோ மூணு மரத்துக்கு வந்து பத்து கிலோ வந்து நான் சொல்கிறத வந்து அந்த நுண்ணூட்ட உரங்களும் ஆறு வகையான நுண்ணூட்ட உரங்களும் கடல் ரெட்டால்கே தாவரத்து உள்ளதையும் பயோ பொட்டாஸ் சுகர் மில்லில் வந்து ஆசிட் பயோ பொட்டாஸ் பொட்டாஸ்னா கெமிக்கல் பொட்டாஸில் பயோ பொட்டாஸ் மூணையும் மிக்ஸ் பண்ணி ஒரு மரத்துக்கு ரெண்டு கிலோ வச்சா போகிறோம்.
இது குப்பைக்கு சமானம், மைக்ரோனுட்டுக்கு இருக்குது, சிஎம்எஸ் இருக்குது, பயோபொட்டாஸ் இருக்குதுங்கிறவங்கள ஒரு கான்செப்டை கொண்டாந்து இது தனித்தனியாக விவசாயிகள் வேணாக்கா ஐம்பது சதவீதம் விலை கூட உங்களுக்கு. அப்போ விலையிலையும் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் உங்களுக்கு குறைச்சி விவசாயிகள் கிடைக்கிற மாதிரியும் மூணும் சேரும்போது இம்மிடியட்டாக வந்து நல்லா வேலை செய்யும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துகிட்டு இந்த தென்னை மரத்துக்கு வந்து மெக்னீசியமும் வந்து நைட்ரஜனும் தொடர்ந்து இருக்கணும் உங்களுக்குங்க. நீர் பிடிப்பு தெரியும் உங்களுக்கு, நீங்கள் தான் இதில் தாவரத்தில் வந்து தென்னை தான் வந்து அதிகமாக தண்ணியை குடிக்கிற விஷயம் உங்களுக்குங்க. அப்போ அந்த வாட்டர் ஹோலிங்கிறது வந்து மண்ணில் ஈரத்தன்மையை பிடிச்சி வைக்கக்கூடிய இந்த சக்தி அந்த ஜெல்லில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடிக்கு அந்த பதம் இருக்கும் உங்களுக்கு. அப்போ தண்ணின்னு வந்துச்சுன்னா நீங்கள் தண்ணி சாதாரண வயலுக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கூட ரெண்டு மாதம் தண்ணி பாய்ச்சது கூட அந்த தண்ணி நீர் பிடிப்பிக்கிற சக்தி அதில் இருக்குது உங்களுக்கு. அதனால தான் வந்து இந்த ஜெல்லை நாங்கள் பயன்படுத்த சொல்கிறோம் உங்களுக்குங்க. அதனால் இந்த கருத்தங்களை வந்து எங்களால் முடிஞ்ச வரையும் நாங்கள் சொல்கிறோம் உங்களுக்குங்க.
அது அந்த இது வந்து ஜெல்லாக இருக்குமா பவுடராக இருக்குமா?
எதுங்க நான் கிராமத்தை பண்ணியிருக்கோம்.
ஆ, பவுடர்.
அதாவது ஜெல்லை வந்து நாங்கள் அப்படியே வந்து மணலை கலந்து யூஸ் பண்ணோம். அதை மணல் தேடுறதுக்கு விவசாயிகளுக்கு கஷ்டம்னு சொல்லி அதை பயன்படுத்த மாட்டேன்றாங்க. இல்லை கரைச்சி ஒரு மரத்துக்கு ஒரு அரை கிலோ ஒரு கிலோ ஊற்றலாம் உங்களுக்கு, அது செய்யலாம் உங்களுக்குங்க. இல்லை ட்ரிப்புலேயும் விடலாம் உங்களுக்குங்க. இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் நெல் தான் விவசாயம் இருக்கனால வந்து நாங்கள் வந்து அதை ஒரு கிரானுல்ஸாக பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்குங்க.
இதை வந்து டைரெக்டாக அப்ளை பண்ணலாமா இல்லை இல்லை
டேரக்டாக பண்ணலாம் உங்களுக்கு. எப்பயும் போல் நீங்கள் வந்து அரை வட்டம் வெட்டிட்டு உரத்தை வந்து வருஷத்துக்கு ஒரு உரம் வைக்கக்கூடாது. ஏன்னு கேட்டு சொன்னால் வேஸ்ட்டாக போய்டும் உங்களுக்கு. அப்போ அரை வட்டம் வெட்டி ஆறு மாதம் ஒரு தடவை உரம் வைக்கணும் உங்களுக்கு. அப்போ ஆறு மாதம் வைக்கும் போது எப்பயும் பயன்படுத்துகிற ரசாயன உரத்தை பாதி ஆக்கிக்கிட்டு குப்பை கிடச்சுன்னா குப்பையை சேர்த்துக்குங்க. குப்பை தப்பு இல்லை, கிடை கிடைக்காததுக்கு விட்டுருங்க, சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இந்த மரத்தில் ஒரு கிலோ ரெண்டு கிலோ வச்சுட்டேன்னு சொன்னோம்னா ஆறு மாதம் சொன்னோம்னாக்கா இதை விட வந்து உங்கள் மரத்துக்கு வந்து வசதியான சாப்பாடே கிடையாது, ஒரு பாதுகாப்பே கிடையாதுங்கிறது தான் எங்களுடைய கான்செப்டில் கண்டுபிடிச்சிருக்கோம் உங்களுக்கு. அதை நடைமுறையில் வந்து நீங்கள் வந்து அதை பயன்படுத்திட்டு நீங்கள் அந்த
மறுபடியும் ஒரு ஆஃப் கெமிக்கல் ஃபர்டிலைசர் நம்ம பண்ணும்போது இப்போ சாயில் கிட்ட தானே செய்யும்.
சாயில் இல்லை கெமிக்கல் ஃபர்டிலைசரை உடனே குறைச்சுன்னு சொன்னோம்னா ஈல்டு குறையும், உடனே குறையும் உங்களுக்கு.
சாயில்
அதனால் ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு அப்படியே ஒரு இந்த வருஷம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டு, அடுத்த வருஷம் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட்டு, டுவெண்ட்டி பர்சன்ட் இப்படியே ஸ்லோவாக குறைக்க முடியும்னு கண்டி சொன்னால் நீங்கள் மண்ணில் உள்ள பேலன்ஸை வந்து நீங்கள் இருபத்தஞ்சி முப்பது வருஷம் எடுத்துட்டீங்க. நீங்கள் இப்போ இம்மிடியட்டாக வந்து எப்போ இருபத்தஞ்சி வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தீங்களோ அதுமாரி ஒரு பத்து வருஷத்துக்காக கொஞ்சமாக போட்டால் தான் மண்ணில் ரீசார்ஜ் ஆகும். அப்போ நீங்கள் உடனே எடுத்துட்டீங்கன்னு சொன்னோம்னா உடனே கிடைக்காத வாய்ப்பு உங்களுக்குங்க. அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக போங்க. ஒரு வருஷம் ஐம்பது பர்சன்ட் போடுங்க, நாற்பது வாங்க, இருபத்தஞ்சி வாங்க, ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் எடுத்து வெளியே வந்துடலாம் வந்துடலாம் உங்களுக்கு. என்னையை பொறுத்தவரை வந்து ஆர்கானிக் ரசாயனம் தேவையில்லைன்னு தெரியும் எனக்கு. பட் உங்களை பொறுத்தவரை வந்து கமர்ஷியலாக இருக்குது எல்லாம் முடியும்.
கமர்ஷியலாக ஈல்டு.
ஏன்னா சொந்த மரத்தை வச்சுக்கலாம், நீங்கள் கமர்ஷியலாக வைக்கணும். எவ்வளோ நம்ம ஒரு வெட்டு வெட்டுச்சுன்னு பார்ப்போம் உங்களுக்கு. அப்போ குறையும் போது சைஸ் குறைஞ்சினாலும் வெயிட்டு குறைஞ்சினாலும் உங்களுக்கு அது மனசில் வந்து நம்ம அவசரப்பட்டு ஏதாவது பண்ணிட்டோமே விலை குறைஞ்சி போச்சுங்கிற ஒரு மனசில் படும் உங்களுக்கு. அதனால் ரெண்டையும் சேர்த்து கொண்டு போங்க, கொஞ்சம் கொஞ்சமாக காலப்போக்கில் குறைச்சிடலாம் உங்களுக்கு. இதான் எங்களுடைய நிறுவனத்தினுடைய நான் சொல்லக்கூடிய நல்ல செய்தி.